வணக்கம் உறவுகளை, நான் உங்கள் எழுத்தாளன் க.பிரபு தமிழன் பேசுகிறேன். இது வந்துட்டு நடுக்கல்னுடைய இரண்டாவது வீடியோ. அது வந்து இந்த வீடியோ இதுல வந்துட்டு நம்ம வந்துட்டு முதல் வீடியோல சொன்ன மாதிரி வந்துட்டு நடுக்கற்கள் வந்து ஒரு வீரத்தின் அடையாளமாக ஒருவருடைய நினைவாக வைக்கிறது தான் வந்து நடுக்கல். அது காலப்போக்கில் இறை வழிபாடா மாறி இன்னைக்கு நாட்டார் தெய்வங்கள்லாம் அப்படிதான் உருவானது. சரி, நடுக்கற்கள்ன்றது ஒரு வீரத்துக்கும் ஒரு வீரனுக்கும் தான், மனிதனுக்கு தான் வைப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது தமிழர்களுடைய பெரிய மனசும் பெருந்தன்மையும் வந்துட்டு இந்த ஒரு பதிவுல வந்துட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, மனிதர்களுக்கு மட்டும் நடுக்கல் இல்லை, விலங்குகளுக்கும் உண்டு. நமக்காக போராடிய விலங்குகளுக்காக நடுக்கற்கள் வச்சிருக்கிறாங்க. நாய்க்கு, கோழிக்கு, ஒரு புலிக்கு கூட வச்சிருந்திருக்கிறாங்க. இப்ப அதை பத்தி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது இருந்துச்சு இந்த கோழி நடுக்கல்ன்ற டாபிக். அதை பத்தி நம்ம சொல்லலாமே. இந்த கோழி நடுக்கலை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த கோழி சண்டை, அதான் இன்னைக்கு சொல்ற சேவல் சண்டை, இது வந்துட்டு சமீப கால பழக்கமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லைங்க. இது தொன்று தொட்டு காலகாலமா தமிழருடைய பண்பாட்டினுடைய ஒரு அங்கமாக வந்துட்டு இன்னைய வரைக்கும் வந்துட்டு தொடர்ந்து வருகின்ற ஒரு வழக்கம் அது. இதை வந்துட்டு ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த புறப்பொருள் வெண்பா மாலை என்ற புத்தகத்துல வந்துட்டு ஒரு நான்கு அடியில வந்திருக்கு. பாய்ந்தும் எரிந்தும் படிந்தும் பகலாலும் காய்ந்தும் வாய்க்கொண்டும் கடுஞ்சேவல் ஆய்ந்து நிறக்கண்டு வித்தகர் நேர்விட்ட கோழி புறங்கண்டும் தான் வருமே போர்க்கு. பாத்தீங்கன்னா பாய்ந்து எரிந்து வந்துட்டு அந்த சேவல் வந்துட்டு அஹ் சண்டையிடுது. அதுதான் வந்துட்டு அவ்வளோ ஒரு வேகத்தோட ஒரு உத்வேகத்தோட சொல்றது. இதுல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல இந்த எரிந்துன்ற ஒரு சொல் பாத்தீங்கன்னா எதை எரிந்து கோழி அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த எரிந்துன்றது வந்துட்டு இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த சேவல் சண்டையில வந்துட்டு சேவலுடைய கால்ல வந்துட்டு ஒரு கூர்மையான கத்தி போன்ற ஒரு உலோக தகடுகளோ ஒரு கம்பிகளோ வச்சுட்டு சண்டை போடும் கோழி. ஆனா அந்த காலத்துல வந்துட்டு அதையே என்ன பண்ணாங்கன்னா கால்ல வந்து ஒரு முள்ளை வந்து கட்டி வச்சுட்டாங்க. முள்ளை வந்துட்டு கட்டிட்டு அதை வச்சுட்டு சண்டை போடும். இந்த வழக்கம் வந்துட்டு இன்னை வரைக்கும் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. என்ன அன்னைக்கு முள்ளு, இன்னைக்கு வந்துட்டு ஒரு உலோக துண்டு. சரி, இதுல வந்துட்டு நிறங்கண்டு நிறக்கண்டு வித்தகர் நேர்விட்ட கோழி. யாருங்க இந்த நிறக்கண்டு வித்தகர்? இந்த வித்தகர்னா வந்துட்டு இந்த வித்தையை காட்டுறவனா இல்லைங்க. இந்த கோழியை இந்த சேவல் இந்த கோழி சண்டைக்காக இந்த வித்தகர் என்பவர் வந்துட்டு இந்த கோழி சண்டைக்காக கோழியை வந்து பழக்கி அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து அதை வந்துட்டு அதை விடுறாரு தெரியுங்களா அந்த சண்டையில, அவர் தான் வந்து வித்தகர் சொல்லுவாங்க அந்த கோழி. இதை விட ஒரு இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோழி சண்டையோட நுட்பங்களை வந்துட்டு விளக்கறதுக்குன்னே ஒரு நூல் ஒன்று எழுதியிருக்கிறாங்க அந்த காலத்துல. அதான் கோழி நூல்னு சொல்லுவாங்க.
அ ஒரு துரதிருஷ்டவசமாக வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு அந்த புத்தகம் வந்து அழிந்து அ அழிந்து விட்டது. ஸோ அதனால அது கிடைக்கல. பட் ஸ்டில் அது ஒரு கோழி நூல். அதாவது ஒரு கோழி சண்டைக்குன்னே ஒரு நூல் எடுத்திருக்காங்க. இது என்னங்க கோழி கோழி சொல்ல சேவல் சண்டை தான் நம்ம சொல்லுவோம். அந்த காலத்துல வந்துட்டு சேவல்ன்ற சொல் அதிகமா கிடையாதுங்க. ஆ கோழி தான் சொல்லுவாங்க. ஆண் கோழி, பெண் கோழின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து கோழி சண்டை இருந்ததுன்னு பார்த்துட்டோம். சரி, நம்ம கல்வெட்டுக்கு வருவோமே. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் இருக்கிற ஒரு அரசலாபுரம்ன்ற ஒரு ஊர்ல ஒரு நடுக்கல் ஒண்ணு கிடைச்சிருக்கு. இந்த நடுக்கல்ல பாத்தீங்கன்னா ஒரு கோழி ஒண்ணு நிக்கிற மாதிரியும், அதுக்கு மேல வந்துட்டு ரைட் சைடுல ஒரு ரெண்டு வரியும், கீழே வந்து ஒரு வரியும் எழுதியிருக்குதுங்க. இந்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இதுல ஒரு சிறப்பு இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து தமிழ் வட்டெழுத்து. அது வந்துட்டு பொதுவாண்டுக்கு பின் நான்காம் நூற்றாண்டு சேர்ந்த ஒரு வட்டெழுத்து. மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ் பிராமின்னு சொல்லுவாங்க, தமிழி எழுத்து. இந்த எழுத்து வடிவம் தான் வந்துட்டு பயன்பாட்டில் இருந்தது. இந்த மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து தான் வந்து இந்த தமிழ் எழுத்து வந்துட்டு வட்டெழுத்து வடிவத்தை வந்துட்டு தமிழ் வந்து வட்டெழு வட்டெழுத்து வடிவத்தை வந்துட்டு நோக்கி நகர்ந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதனுடைய ஆரம்ப காலகட்டம் தான் வந்துட்டு இந்த வட்டெழுத்து. இப்ப நம்ம இந்த அரசலாபுரத்துல கிடைச்சிருக்கிற இந்த கோழி நடுக்கல் இருக்கு இருக்கிறது. இதை வந்து ஐராவதம் மகாதேவன் சார் வந்துட்டு இதை வந்துட்டு விளக்க உரை கொடுத்திருக்காரு, மொழிபெயர்த்திருக்காரு சொல்லலாம். சிம்பிளா, ஆஸ் சிம்பிள், ரொம்பலாம் ஒண்ணு போக தேவையில்ல. என்னன்னு கேட்டீங்கன்னா, முகையூறு மேற்சேரிகு யாடிக கருகிய கோழி. அதாவது முகையூர்ன்ற ஊர்ல வந்துட்டு மேற்சேரியில நடந்த சேவல் சண்டையில இந்த சேவல் வந்துட்டு இறந்துடுச்சு, இந்த கோழி. அந்த கோழியினுடைய வீரத்திற்காகவும் அதனுடைய தியாகத்திற்காகவும் இதுக்கு முன்னாடி அது கொடுத்த வெற்றிகளுக்காக நடப்பட்டது அந்த ஒரு கோழி நடுப்பு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழனுடைய உம் பெருந்தன்மை. அதாவது மனிதனுக்கு போர்ல இருந்த வீரனுக்கு மட்டும் இல்ல நடுக்கல் என்பது நாய், கோழி ஆகிய உயிரினங்களுக்கும் வந்துட்டு நடுக்கல் வச்சிருக்கிறாங்கன்றது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். சோ இது வந்துட்டு நம்ம கோழி நடுக்கல். இப்ப அடுத்தது நம்ம பார்க்க போற த இது பாத்தீங்க தலைப்பு பாத்தீங்கன்னா நாய்க்கான நடுக்கல் பார்க்கலாம். நாய்க்கு என்னங்க நடுக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, நாயின்றது வந்து நம்ம இன்னைக்கு என்ன எப்படி பாக்குறோமோ அதே மாதிரிதான் அந்த காலத்துல இருந்திருக்காங்க. அது ஒரு செல்ல பிராணியாவும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு வீட்டு காவலுக்கும் பட்டி தொட்டி காவல் எல்லாத்துக்குமே வச்சிருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளோட சங்க இலக்கியங்கள்ல வந்துட்டு நிறைய நம்ம வந்துட்டு தெரிய தெரிஞ்சுக்க முடியுது.
வீட்டுக்கு வெளியில பந்தல் கால்ல வந்துட்டு கட்டி வச்சு நா-, நாய் வந்து காவல்ல இருந்ததெல்லாம் வந்துட்டு பெரும்பாணாற்று படையில வந்துட்டு சொல்றாங்க. இந்த இதுல வருது. ஒரு சொன்றி நமளி தந்த மணவுச்சூழ் உடும்பின் வரைக்கால் யாத்தது வயின்தோறும் பெருகுவீர் என்ற பெரும்பாணாற்று வரியில வந்துட்டு வெட்டுவ குடியினரா குடிகளான எயினர் இன மக்கள் நாய்களை கொண்டு வேட்டையாடி ஊன் உணவை பற்றியதை பற்றி. இது மட்டும் இல்லாம இந்த மோஸ்ட்லி வந்துட்டு இந்த நாய்களை பாத்தீங்கன்னா மலையும் மலை சார்ந்த நிலமுமான குறிஞ்சி நிலத்து மக்கள் தான் வந்துட்டு முதல்ல வந்துட்டு வேட்டைக்காக பயன்படுத்தினாங்க நாய்களை. பிற்காலத்துல வந்துட்டு இது நல்லா இருக்குது, இந்த ப-, இது வந்துட்டு நல்லா பயனளிக்குது, எப்படி குறிஞ்சி நிலத்து மக்கள் யூஸ் பண்றாங்களோ அதே மாதிரி நமக்கும் இது பயன்படுமேன்னு சொல்லிட்டு எல்லா மருத நிலத்து மக்களுக்கும் வந்துட்டு அடுத்தது இந்த ஒரு யோசனை வந்து அவங்களோட ஆணிரை, அதாவது பசு கூட்டங்களை, எருமை எருது கூட்டங்களை வந்துட்டு ஆடு கூட்டங்கள் எல்லாம் வந்துட்டு காப்பாத்துறதுக்காக, காவல் காக்கிறதுக்காக நாய்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சாங்க. சோ அந்த மாதிரி வைக்கிற நாய்களை வந்து பட்டி நாய்கள் சொல்லுவாங்க. பட்டினா வந்துட்டு ஆடு மாடுகளை கட்டி வைக்கிற பட்டின்ற ஒரு சொல்லோட நம்ம வந்து அதை இணைக்க முடியுது அந்த கான்செப்டை. சோ பட்டி நாய்கள் சொல்லுவாங்க. இதை மாதிரி காவல் காக்கிறது. இப்ப நாய்க்கான நடுக்கல் பாத்தீங்கன்னா அஹ் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சாலையில இருக்கிற இருந்து இருபது கிலோமீட்டர் போனோம்னா எடுத்த நூறுன்னு ஒரு ஊர் வருங்க. இந்த ஊர்ல வந்துட்டு ஒரு நடுக்கல் இருக்கு. இந்த நடுக்கல்ல பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு வீரன் வந்து சண்டையிடும் சண்டையிடுற மாதிரி வந்து நின்னுட்டு இருப்பார். அவரு பின்னால ஒரு நாய் இருக்கும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த கள்வர்கள் வந்துட்டு அவனோட ஊர்ல இருந்து அஹ் எருது கூட்டத்தை வந்துட்டு எருதுகள் வந்து களவாடுறதுக்காக வராங்க. அப்படி களவாட வரும்போது என்ன ஆகுதுன்னா இந்த வீரன் வந்து அவங்களை எதிர்த்து போரிடும் போது வந்துட்டு உயிர் இழக்கிறாப்புல. தன்னுடைய தலைவன் இறந்ததை பார்த்து அந்த நாய் வந்துட்டு கோபப்பட்டு அந்த அதுல கூட வந்த ரெண்டு கள்வர்களை வந்துட்டு கடிச்சு வீழ்த்துது. அப்படி கடிச்சு சண்டை போட்டுட்டு இருக்கும் போது வந்துட்டு இதுவும் இந்த நாய் வந்து கொல்லப்படுது. சோ இதுல வந்து ரெண்டு பேரும் வந்துட்டு இறந்துடுறாங்க. நாயும் சரி அந்த காவலனும் இறந்துடுறாங்க. சோ இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வச்ச க நடுக்கல் தான் வந்துட்டு இந்த இந்த நாய்க்கல் எடத்தனூர் கல் நடுக்கல். இதுல ஒரு ஒரு இதுல வந்து ரெண்டு கல்வெட்டு இருக்குதுங்க இந்த நடுக்கல்ல. இந்த நடுக்கல்ல ஒரு ரெண்டு கல்வெட்டு செய்திகள் இருக்கு. ஒரு செய்தி வந்து வீரனை பற்றியதும் இன்னொரு செய்தி வந்து அந்த நாயை பற்றி வந்து சொல்றாங்க இதுல. இத மாதிரி இந்த ஒரு நடுக்கல் நடுக்கல் தான் இருக்குதா? இல்லைங்க. இதே மாதிரி செங்க செங்கம் பகுதியில பாத்தீங்கன்னா வந்துட்டு இன்னொரு நடுக்கல் இருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்துட்டு அது வந்து வேடியப்பன் சொல்லிட்டு அழைக்கிறாங்க. நல்ல பூஜை எல்லாம் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது போன்று வேலூர் மாவட்டத்துல அம்பலூர்ல வந்துட்டு ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு நடுக்கல் இருக்கு. இது ஒரு ரெண்டு நாயும் சேர்ந்து ஒரு பன்றியோடு போரிட்டு இறக்குது. அந்த நாயினுடைய தியாகத்துக்காக இந்த நடுக்கல் வச்சிருந்திருக்கிறாங்க.
அதுல வந்துட்டு செய்தி இந்த கல்வெட்டுல பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த நாய்களோட பேர் சொல்லிருக்காங்க, முழகன், வந்திக்கா, கத்தி. அதோட இந்த நாய்களோட உரிமையாளர் பேரும் கோவந்தன் அந்த கல்வெட்டுல வந்து எழுதியிருக்கிறாங்க. ஆயிரத்தி இருநூறு வருடங்கள் கடந்தும் இந்த கல்வெட்டு வந்துட்டு அந்த நாய்களோட தியாகத்தை வந்துட்டு நம்ம எல்லாத்துக்கும் வந்து நினைவூட்டிக்கிட்டே இருக்கு. உண்மையில நினைச்சு பாருங்க, நம்ம எவ்வளோ சிறந்த ஒரு குடியா இருக்கு தமிழ் குடி. இந்த செய்திகள்லாம் நம்ம படிக்கும் போது பெருமையா இருக்குது நிச்சயமா. இப்ப அடுத்தது வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்த்தோம்னா வந்துட்டு இந்த புலி குத்தி கல். ஆக்சுவலி இந்த புலி குத்தி கல்லாம் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மனிதன் வந்து ஒரு புலியை வந்து கொல்ற மாதிரி அது மாதிரிலாம் தான் இருக்கும். இந்த கல்லும் அப்படிதான். ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கல் வந்து இந்த நடுக்கல் வந்துட்டு கிள்ளுக்கோட்டைன்ற ஊர்ல இருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் கிள்ளுக்கோட்டைன்ற ஊர்ல வந்து நடுக்கல் இருக்குது. இதுல வந்து கள்வர் கள்வன் என்று தன்னை அழைத்து கொண்ட பேரரசன் பெரும்பிடுகு முத்தரையன் சுவரன் மாறன் அவர் வந்துட்டு என்ன பண்ணாருன்னா, த ஊர் மக்கள் எல்லாம் வந்துட்டு ஒரு புலி வந்துட்டு அப்பப்போ ஊர்ல வந்துட்டு மக்கள்லாம் அச்சுறுத்திட்டு போயிருக்குது. ஓகேங்களா? சோ அந்த புலியை வந்துட்டு கொல்றதுக்காக என்ன பண்ணிருக்காரு இந்த ஒரு பேரரசனாக. ஆக்சுவலா அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் களப்பிரர்கள் வந்துட்டு அடங்குன அடங்குகின்ற ஒரு காலம் அது. எட்டாம் நூற்றாண்டு காலப்போக்குல பல்லவர்களுடைய கை ஓங்கி நின்றுச்சு. ஸோ மத்தியில வந்துட்டு ஆட்சி ஆளுமை செய்யறதுக்கு ஆளுங்க யாருமே இல்லை. உண்மையா பார்த்தீங்கன்னா சோழர்கள் வந்துட்டு சுருங்கி போயிருந்திருந்தாங்க. பாண்டியர்கள் ஒரு பக்கம் மீண்டு எழுந்துட்டு இருந்தாங்க. பல்லவர்கள் வந்து மீண்டு எழுந்துட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்துல வந்துட்டு இந்த சென்ட்ரல் நான் அந்த ரீஜன்லாம் பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த பெரும்பிடுக்கு முத்தரையர்கள் தான் வந்துட்டு ஆண்டுட்டு இருந்தாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் வந்து தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டம் இந்த இந்த மாதிரி பெரிய ப- நிலப்பகுதியை வந்துட்டு இவங்க ஆண்டுட்டு இருந்தாங்க. ஒரு பேரரசாகவே தங்களை வந்துட்டு ஒரு அதுக்கு ஈக்குவலண்டா தான், அவங்க பேரரசாவே இல்லை, அதுக்கு ஈக்குவலண்டா வந்துட்டு அவங்க வந்துட்டு மேல இருந்த காலகட்டம் அது. சரி, அந்த காலகட்டத்துல இந்த மாதிரி வந்து தான் ஊர்ல ஒரு ஊர்ல வந்துட்டு இந்த மாதிரி புலி வந்து தொந்தரவு பண்ணுதுன்னு கேட்டதும் அந்த அரசன் என்ன பண்றாரு, நானே போய் அந்த புலியை அடக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒ- ஒற்றை ஆளாக வந்து அந்த புலியை வந்துட்டு நேருக்கு நேர் சந்திச்சு கொன்றிருக்கிறார். அதுதான் வந்துட்டு அந்த கல்வெட்டுல வந்துட்டு இருக்குது, அந்த ஓவியமும் இருக்குது. ஸ்ரீ சத்ரு கேசரி அபிமான திறன் ஸ்ரீ கள்வர் கள்வன் வால்வரி வேங்கை குத்தியது. இதுதான் அந்த கல்வெட்டோட செய்திங்க. இதுல வந்துட்டு இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த கல்வெட்டுல இந்த இதுல பாத்தீங்கன்னா ஒரு வீரன் வந்துட்டு கட்டாரியை வந்துட்டு கையில வச்சுட்டு இருக்கிற மாதிரியும் வேலும் வாளும் வந்துட்டு கொண்டு ஒரு புள்ளி சாரி ஒரு புலியை வந்துட்டு கொல்றாரு. இத மாதிரி ஒரு சிற்பம் அமைப்பது. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா வந்து ஒரு சிங்கத்தை வந்துட்டு பொறிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த மாவீரன் வந்துட்டு சுவரன் மாறன் வந்து சிங்கத்தை ஒத்த வீரமுடையவன் என்பதை குறிப்பதாக அறிஞர்கள் கருதுகின்றனர். இதுதான் அதனுடைய செய்தி. இதுல ஏன் வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த கல்வெட்டு பாத்தீங்கன்னா கிள்ளுக்கோட்டை கல்வெட்டு. யூஸ்வலா இந்த ஒரு கல்வெட்டுக்கு சாரி ஒரு நடுக்கற்கள் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஏதோ ஒரு வீரனுக்கு அங்க அங்கெல்லாம் வைப்பாங்க. ஈவன் இந்த இடத்துல கூட பாத்தீங்கன்னா வந்துட்டு இது கல்கு கல்வெட்டு வந்து ஒரு புலிக்காக வச்சிருக்கிறாரு இவர். தான் வீழ்த்தி ஒரு புலிக்காக. அதுவும் இல்லாம இவர் ஒரு அரசனே ஒரு நடுக்கல் வச்சிருக்கிறது இது ஃபர்ஸ்ட். அதனால இது ரொம்ப ஃபேமஸான ஒரு நடுக்கல். அடுத்து வந்துட்டு இன்னொரு ஒரு புலிக்குத்தி கல்லை பத்தி பார்க்க போறோம். ஏன்னா இந்த புலிக்குத்தி கல்ல வந்துட்டு ஒரு சிறப்பு இருக்குது. இது வந்துட்டு சமீப காலமா கிடைத்ததுதான். கோவையில இருக்கிற கிணத்துக்கடவுன்ற ஒரு ஊர் பக்கத்துல காப்பாளங்கரை என்ற ஒரு கிராமத்துல வந்து கிடைச்சிருக்குது. ஒரு விவசாய நிலத்துலதான் இந்த புலிக்குத்தி கல் கிடைச்சிருக்கு. ரொம்ப பெருசா பெரிய ஒரு புலிக்குத்தி கல்லுங்க. இதனுடைய காலம் வந்து எட்டு அல்லது ஒன்பதாம் நூற்றாண்டு என்ற மாதிரி கணித்திருக்கிறாங்க. இதுல கொஞ்சம் சிதைஞ்சு இருக்கிறதுனால அந்த செய்திகளை வந்துட்டு ஆய்வு செய்யறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா இது ஆறு அடி உயரம், ஐந்து அடி அங்குல அகலம் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு நடுக்கல் இது சிற்பம். இதுல பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு வீரன் வந்துட்டு ஒரு நீண்ட ஈட்டியை வச்சுக்கிட்டு தன்னுடைய இடது காலை வந்துட்டு முன்னாடி வச்சுட்டு வலது காலை பின்னோக்கி வச்சுட்டு அழுத்திக்கிட்டு அந்த புலியை வந்துட்டு நேருக்கு நேர் இருந்து கொல்றாப்புல. இந்த புலியோட இதுல பாத்தீங்கன்னா அந்த கத்தி வந்துட்டு அந்த புலியோட முன்புறம் போயிட்டு பின்னாடி வர ஒரு மூணு மூணு இன்ச்சு வெளியே தெரிகிற மாதிரி இருக்குது. இந்த ரொம்ப டீட்டெயில்டா இருக்குது. ஒரு ஒரு சைடு குடுமி வச்சுக்கிட்டு அந்த வீரன் இருக்கிறத பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமான ஒரு புலிக்குத்தி கல் தான் இது வந்துட்டு. ஜஸ்ட் இது வந்து நல்லா சொல்லணும்னு, ஏன்னா இதை பத்தின ஒரு வரலாறு வந்து ஒன்றும் வந்துட்டு கிடைக்கல. ஏன்னா அதில் இருக்கிற அந்த கல்வெட்டுகள் எல்லாம் கொஞ்சம் சிதைந்து இருக்கிறதுனால கிடைக்கல. ஸோ இது வந்து சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா அந்த சிற்பம் வந்து ரொம்ப அழகா இருக்குது. இந்த வீடியோல நான் போட்டிருக்கேன் பாருங்க இந்த சிற்பத்தை, அது தெரியும். இப்போ வந்துட்டு இது மட்டும் இல்லைங்க, இதை மாதிரி நிறைய புலிக்குத்தி கற்கள், நாய்க்கான கல்வெட்டுக்கள்லாம் நிறைய கிடக்குது நம்ம ஊர்ல வந்துட்டு. இது மட்டும் தான் நினைக்காதீங்க. ஸோ இவ்வளவுதான் கல்லா, இவ்வளவுதான் இதுவா அப்படின்லாம் நினைக்காதீங்க. சரி, இப்போ வந்து நான் வந்து ஒரு நாலு எக்ஸாம்பிள் தான் கொடுத்தேன், ரொம்ப அதிகமா கொடுக்கல. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்வர் க கல்வன் இதெல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் இலக்கியத்தில் கல்வெட்டு இயல் கூறுகள் என்ற ஒரு புத்தகம் ஜ ஆ ஜெகதீசன் சார் எழுதுனதுதான். அதுல இருந்து எடுத்த டீட்டெயில்ஸ் அதெல்லாம். மற்றபடி வந்துட்டு இது வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம கோழி நடுக்கல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு தொல்லியல் துறையினுடைய இணையத்திலிருந்து எடுத்தது தான் நம்ம அந்த செய்திகள் எல்லாமே. அவங்க அவங்களே கொடுத்துருக்க அந்த பிக்சர்ஸ் வந்து நல்லா இருக்குது. ஆக்சுவலா ஐராவதம் மகாதேவனுடைய தமிழ் பிராமி கல்வெட்டுகள் என்ற புத்தகத்திலிருந்து கிடைச்ச ஒரு செய்திகள் அது. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் வெளியிடப்பட்டது இந்த புத்தகங்கள். சரி மக்களே, இது வந்துட்டு நம்ம வந்துட்டு கொடுத்துருக்க ஒரு டாட்டா சிம்பிளா இருக்கிற ஒரு மூணு ஒரு நாலு நடுக்கற்களை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். அடுத்த நடுக்கற்கள் வந்துட்டு எத்தனை விதமான நடுக்கற்கள் இருக்கு அதை வந்து நம்ம பார்க்க போறோம். இறுதி வீடியோ, அடுத்த வீடியோ வந்து மூணாவது வீடியோ. அதுல வந்துட்டு மனிதர்களை பத்தின வீரர்களுடைய பத்தின ஒரு நடுக்கற்கள் அதை நம்ம பார்ப்போம் அடுத்த வீடியோல. நன்றி மக்களே, நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிகள்.